ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. அன்னாபிஷேகம் செய்யும் முறை. ஐப்பசி மாத முழு நிலவு நாளில் முதலில் ஐந்து வகையான பொருட்களால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து பின்னர் நன்கு வடித்து ஆற வைத்த அன்னத்தை கொண்டு அன்னாபிஷேகம் செய்யப்படும். சமீப காலமாக அன்னாபிஷேகத்தின் போது அப்பம், வடை உள்ளிட்ட பலகாரங்களையும் காய் கனி வகைகளையும் கொண்டு அலங்காரம் செய்வது வழக்கமாய் இருக்கிறது. சிவலிங்கத் திருமேனியின் மேலிருந்து அன்னத்தை வைத்து கொண்டே வருவார்கள். சிவலிங்கத்தை மூன்று பகுதிகளாக பிரிக்கிறார்கள். கீழ்ப்பகுதி பிரம்மபாகம் என்றும், நடுப்பகுதி விஷ்ணுபாகம் என்றும், இதுவே ஆவுடையார் பகுதி. மேற்பகுதி பானம், அதுவே சிவபாகம் என்றும் அழைக்கப்படுகிறது. அன்னாபிஷேகம் சிவலிங்கத் திருமேனியின் எல்லா பாகங்களுக்குமாக முழுமையாக செய்யப்படும். இந்த அபிஷேகம் மட்டும்தான் இரண்டு நாழிகை நேரம், அதாவது கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் அப்படியே வைக்கப்பட்டிருக்கும். அந்த சமயத்தில் யஜுர்வேத பாராயணமும் ருத்ரம், சமகம் போன்ற மந்திரங்களின் பாராயணமும் நடைபெறும். நாழிகை நேரம் முடிந்தவுடன் அன்னத்தை அகற்றி விடுவார்கள். பின்னர் மீதமிருக்கும் ஐந்து வகை பொருட்களை கொண்டு அபிஷேகம் நடைபெறும். லிங்கத்தின் ஆவுடையிலும் பானத்தின் மீதும் சாத்தப்பட்ட அன்னம் மிகவும் கதிர்வீச்சுடன் இருக்கும். எனவே அதனை எவரும் உண்ணாமல் அப்படியே எடுத்துச் சென்று கோயில் குளத்திலோ இல்லை ஆற்றிலோ கொண்டு கரைப்பார்கள். நீர்வாழ் உயிரினங்களுக்கு அது உணவாகும். நமது இந்து மதம் எப்போதும் மனிதனை மட்டும் முன்னிறுத்தி எதையும் இறைவனிடம் வேண்டுவதில்லை. எல்லா உயிரினங்களும் வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்ந்தால்தான் மனிதனுக்கு தேவையான உணவு தடையின்றி கிடைக்கும் என்பதை இயற்கையின் சமன்பாட்டு விதியை நன்கு அறிந்திருந்தனர் நம் முன்னோர்கள். அதனால்தான் அன்னாபிஷேக பிரசாதம் நீரில் வாழும் புழு, பூச்சிகள், மீன்கள், மற்ற நீர்வாழ் உயிரினங்கள் எல்லாமும் பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கம் கொண்டு நீரில் கரைக்கப்படுகிறது. நல்ல அதிர்வுகளும் உடலுக்கு தேவையான கதிர்வீச்சுகளும் நிறைந்திருக்கும் பிரம்மபாகத்தில் சாத்தப்பட்ட அன்னம் மனிதர்களுக்கு அளிக்கப்படுகிறது. ஏனெனில் அவற்றை தாங்க சிறு உயிர்களால் முடியாது என்ற ஜீவகாருண்யமே இதற்கு காரணம். பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகிக்கப்படும் அன்னத்தில் கோயில்களில் தயிர் சேர்த்து கொடுக்கப்படுகிறது. இந்த பிரசாதத்தை உண்டால் நோய் நொடிகள் வராது, குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். இந்த நன்னாளிலே அன்னாபிஷேகத்தில் கலந்து கொண்டு அன்ன